யாழ்ப்பாணத்தில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் தைப்பொங்கலை முன்னிட்டு பூஜை வழிபாடுகள் இன்று காலை இடம்பெற்றன.
யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருந்த பிரதமர் ரணில் விக்ரமசிங்க யாழ் வலிகாமம் வடக்கு பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இடம்பெற்ற பூஜைகளில் முதலில் கலந்து கொண்டார். வழிபாடுகளில் tamil தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் மாவை சேனாதிராஜா, சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
பலாலி ராஜேஸ்வரி அம்மன் கோவில் இந்த பிரதேசம் இன்னும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கிட்டத்தட்ட 6731 ஏக்கர் நிலம் இதுவரையும் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. இப்பொழுதுதான் ஒரு சில ஆயிரம் ஏக்கர்கள் நிலங்கள் இங்கே விடுவிக்கப்படுகின்றன. குறிப்பாக இந்த ராஜேஸ்வரி அம்மன் கோயில் அமைந்திருக்கின்ற இடம் கூட இன்னும் அவர்களுடைய பாவனைக்கு இந்த பிரதேசம் விடுவிக்கப்படவில்லை, கோவில் விடுவிக்கப்படவில்லை. இப்படி கோவில்கள், பாடசாலைகள், தேவாலயங்கள், பொது கட்டடங்கள் எல்லாம் இராணுவத்தினால் அழிக்கப்பட்ட இடங்களும் இருக்கின்றன. அழிக்கப்படாத இடங்கள் அவர்கள் பாவனைக்கு உள்ளாக்கி அதை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனைய விழாக்கள் ஆடம்பரங்களில் நாங்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த இடங்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருக்கின்ற அந்த சூழலில் ஜனாதிபதியையும் பிரதமர் அவர்களையும் சந்திரபாபு நாயக் அவர்களையும் சந்திக்கிற நேரத்தில் இதை பற்றியும் நான் ஒரு அவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் அவர்கள் பக்கத்திலே இருக்கின்ற பொழுது நான் சொல்லுவேன், இதுதான் நாங்கள் உங்களிடம் போராடிய இடங்கள் என்று. ஆனபடியால் இந்த இடங்களை விடுவிக்க வேண்டும், இந்த மக்கள் மீள குடியேற வேண்டும். பிரச்சனை போன்ற விடயங்களிலும் பாராளுமன்றத்திலே அந்த பிரேரணை கொண்டு வரப்பட இருக்கின்றது. இந்த இனப்பிரச்சனை தீர்வும் எங்களுடைய நிலப்பிரச்சனை தீர்வுகளுக்கும் சிறையிலே இருக்கின்ற கைதிகள் அவர்கள் விடுவிக்கப்படுவதற்கு, காணாமல் போனோருக்கு விடை கிடைப்பதற்கு இந்த ஜனாதிபதி பிரதமர் அவர்கள் சந்திரபாபு நாயக் அவர்கள் வருவதையொட்டி எங்களுடைய மக்கள் மிக உயர்ந்த எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். இந்த இடங்கள் எல்லாம் விடுவிக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அதை அவர்கள் நிறைவேற்றுவார்கள், நிறைவேற்ற வேண்டும் என்ற.
இதேவேளை யாழ் மருதனார்மடம் ராமநாதன் கல்லூரியில் நடைபெற்ற தைப்பொங்கல் நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கலந்து கொண்டார். இந்நிகழ்வினை வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவலர்கள் அமைச்சும் இலங்கை தேசிய ஒருமைப்பாட்டு நல்லிணக்க பணியகமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது.
හිටියා අදත් ඉන්නවා. තමාගේ පෞද්ගලික දේශපාලන වාසියට මේ ප්‍රශ්නය මුල් කරගෙන අන්තවාදී ලෙස කටයුතු කරලා තම තමා වැඩි වැඩියෙන් බලය ලබා ගන්නට කටයුතු කරන තරා කොටසක් ඉන්නවා.
தமது தனிப்பட்ட அரசியல் லாபங்களுக்காக இந்த பிரச்சினையை அடிப்படையாக வைத்து கடுப்போக்கில் செயற்படும் சிலர் இன்றும் உள்ளனர், அன்றும் இருந்தனர். அதிகளவில் அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக செயற்படும் ஒரு பிரிவினர் உள்ளனர்.
අන්තවාදී කොටසක්. උතුරෙත් ඉන්නවා, දකුණෙත් ඉන්නවා.
அவர்கள் கடும்போக்குவாதிகள்.
අනිකුත් ජන කොටස් දෙකටත් sinhala ජනයාට මෙන්ම අපි එක හා සමානව ඔවුන්ගේ අයිතිවාසිකම් ලබා දිය යුතුයි, සැලකිය යුතුයි කියලා මේ රජය පැහැදිලි ස්ථාවරයක් මත කටයුතු කරනවා.
அவர்கள் வடக்கிலும் இருக்கின்றனர், தெற்கிலும் இருக்கின்றனர். sinhala மக்களை போன்ற சம உரிமை ஏனைய அனைத்து இன மக்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்ற தெளிவான நிலைப்பாட்டில் அரசாங்கம் தற்போது செயற்படுகின்றது. இராணுவத்தினால் மாத்திரமல்ல, LTT அமைப்பினராலும் tamil மக்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தனர், கொலை செய்யப்பட்டனர்.
ඒ හමුදා තුලින් පමණක් නෙමෙයි, LTT සංවිධානය
அதனால் இரு பக்கமும் இந்த மாகாண tamil மக்கள் சிக்கி பாரிய துன்பங்களை அனுபவித்தனர்.
වින්දෙව්වා, මරා දැම්මා. ඒ නිසා දෙපැත්තෙන්ම මේ පළාතේ දෙමළ ජනතාව හිර වෙලා විශාල වශයෙන් දුක් විඳලා තියෙනවා.